தமது பாராளுமன்ற உறுப்பினர் பதவி ரத்து செய்யப்பட்டமைக்கு எதிராக எழுத்தாணை ஒன்றை பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேக்கா மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். மனு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிரதிவாதிகளில் ஒருவரான தேர்தல்கள் ஆணையாளர் சார்பில் ஆஜரான அரசு தரப்பு சட்டத்தரணி மனு தொடர்பிலான ஆட்சேபனைகளை தாக்கல் செய்வதற்கு கால அவகாசம் தேவை என கேட்டுக் கொண்டார். அரசு தரப்பு சட்டத்தரணியின் இந்த வேண்டுகோளுக்கு சரத் பொன்சேகாவின் சட்டத்தரணி இணக்கம் தெரிவித்ததை அடுத்து மீண்டும் மனு மீதான விசாரணைகள் இடம்பெறும் திகதியான அக்டோபர் மாதம் மூன்றாம் திகதி வரை அதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டது.
எமது நாட்டின் முன்னாள் பிரதமர் கைகால்கள் கட்டப்பட்டு அதிகாரங்களின்றி ஓரங்கட்டப்பட்டுள்ளார். முன்னாள் ராணுவ தளபதி சிறையில் அடைக்கப்பட்டார். தற்போது முன்னாள் பிரதம நீதியரசருக்கு எதிராகவும் வழக்கு தாக்கல் செய்ய முயற்சிக்கின்றனர். சிரேஷ்ட பிரஜைகளுக்கு மதிப்பளிக்காத கீழ்த்தரமான மனோபாவத்துடன் நாட்டை நிர்வகிக்க முற்படுகின்றனர். இந்த நிலையில் ஏனைய மக்களை எவ்வாறு நிர்வகிக்க முடியும்?
இதேவேளை முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேக்கா இன்று முற்பகல் கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றுக்கு மீண்டும் அழைத்து வரப்பட்டார். தோள்பட்டையில் ஏற்பட்டுள்ள உபாதைகளுக்கு சிகிச்சைகளை பெற்றுக் கொள்வதற்காகவே அவர் வைத்தியசாலைக்கு அழைத்து வரப்பட்டிருந்தார்.